வந்து லூசு மாதிரி சோபால பொத்தக்கடான்னு உட்கார்ந்து கிடக்குறிய. எங்க அம்மா வேலைக்கு போயிட்டு வந்திருக்க, ஏதாவது குடிக்கிறீங்களா அப்படின்னு தண்ணியாவது கொண்டாந்து கொடுத்துருக்கலாம்ல. ஏன் அது உங்க அம்மா தானே, நீ தான் கொடுக்கணும், என்னையும் கொடுக்க சொல்ற? ஏன் இப்படி பண்ற? உனக்கு அத்தை தானே, என்ன ஏதுன்னு கேட்க முடியும்? கல்லு மாதிரி உட்கார்ந்து கிடப்பான். சரியான தெண்டச்சோறு பயிலா தான் இருப்பான் போல. இவன் இப்படி இருந்தா இவன் ஆத்தா அதுக்கு மேல அவ எங்கேயாவது இப்போ போயிருப்பா. வரட்டும், இன்னைக்கு இருக்கு அவளுக்கு. பாரு, ஏதாவது பேசிட்டு இருந்தா எனக்கு கோவம் வந்துடும். எங்க அம்மா ஏதாவது சொன்னா நடக்கிறதே வேற. ஆமா, ஒரு பெரிய ரோசக்காரன். அவ்வளோ ரோசம் இருந்தா ஊரை பக்கம் போக வேண்டியதானே? எங்க கொண்டு வாயை மூடிட்டு தான் கிடக்கணும். பேசாம இரு. எம்மா என்னாச்சுமா? வந்ததுல இருந்து எதுவும் பேசாம உம்முன்னு உட்கார்ந்து இருக்க, என்னாச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, நீ போ, நான் சும்மா தான் உட்காந்துருக்கேன்.
ஐயோ அம்மா, என்னாச்சுன்னு சொன்னாதான் தெரியும். ஏன் இப்படி உம்முன்னு இருக்க? என்ன, யாரும் எதுவும் சொன்னாங்களா? இல்ல அப்பா ஏதாவது பண்ணிச்சா? என்னன்னு சொல்லு.
வரட்டும், இன்னைக்கு இருக்கு அந்த மனுஷனுக்கு. எவ்வளவு திமிரு இருந்தா நான் நேராயிட்டு நேராயிட்டுன்ட்டு பேங்க் வாசல்ல காத்து கிடக்குறேன். இந்த ஆளு எவ்வளோ ஒருத்திய பைக்ல ஏத்திக்கிட்டு பாஞ்சுக்கிட்டு போறாரு. எனக்கு ஒரு போன் அது பண்ணி சொல்லியிருக்கலாம்ல. எம்பட்டு நேரம் காத்து கிடந்தேன் தெரியுமா? வரவே இல்லை. ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு வந்திருக்கேன்.
ஐயோ அம்மா, அப்பா பத்தி உனக்கு தெரியாதா? யாருக்காவது ஏதாவது அவசரமா இருந்திருக்கும், அதான் கூட்டிட்டு போயிருந்திருக்கும். அதெல்லாம் ஒண்ணு இருக்காத, யாரையாவது கூட்டிட்டு படத்துக்கு போயிருக்கும். ஏல, சிம்புட்டு நேரம் வாய மூடிட்டு தானே கிடந்த, இப்ப என்னத்துக்கு என்னத்தையாவது சொல்லிட்டு இருக்க? உனக்கு ஏதாவது தெரியுமா? எங்க அப்பா அப்படிலாம் இல்ல, யாரையும் கூட்டிட்டுலாம் படத்துக்கு போவாரு. உங்க அப்பா மாதிரி நினைச்சியோல?
ஆமால, சரியா சொன்னேன். அந்த ஆள் அப்படித்தான், எப்ப நான் நகர்றேன்னு பார்த்து எவளையாவது கூட்டிட்டு சுத்ததான் செய்வாரு. ஆனா அண்ணன் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது. ஏதாவது அவசர வேலையா இருந்திருக்கும். ஐயோ அக்கா, உன்கிட்ட தானே சொல்றேன், நீ சும்மா எதையாவது நினைச்சு தேவையில்லாம குழம்பிக்காத. இந்தா டீய குடி.
ஆமாமா, மைனி சொல்றதுதான் சரி. அப்பா இப்ப வந்துடும்ல, அப்புறமா கேட்டுக்கலாம். நீ முதல்ல டீயை வாங்கி குடி. என்னல திருட்டு முழி முழிக்கிற? தேவையில்லாம எங்க அம்மா முன்னாடி ஏத்தி விட்டுக்கிட்டா இருக்க. எங்க அம்மா யாரையோ எங்க அப்பா கூட்டிட்டு சினிமாக்கு போயிருக்குன்னு சொல்லியிருக்க. உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கு? எங்க அப்பாலாம் அப்படித்தான் ஒரு பொம்பளையே ஏத்திக்கிட்டு படத்துக்கு போச்சு தெரியுமா? எங்க அம்மா அதை பார்த்துட்டு விளக்கு மாட்டை எடுத்து எங்க அப்பாவை அடி அடின்னு அடிச்சா தெரியுமா? எங்க அப்பா யாரையோ அப்படிதான் ஏத்திட்டு போச்சு. அதே மாதிரிதான் உங்க அம்மாவும் உங்க அப்பாவும் ஏத்திட்டு போயிருக்கும்னு நினைச்சேன். வாய முடியல. உங்க அப்பா சரியான குடிகார மாட்டேன், அது அப்படிதான் யாரையாவது ஏத்திட்டு போயிருப்பாரு. அதுக்கு எங்க அப்பாவை சொல்லுவாள? எங்க அப்பா அப்படிலாம் செய்யாது. எங்க அப்பா நல்ல அப்பா தெரியுமா? அதெல்லாம் ஒண்ணு இல்லையா, எங்க அப்பாவும் நல்ல அப்பா தான். அது சும்மா யாரையாவது பேசிட்டு இருந்திருக்கும். அதுக்கெல்லாம் எங்க அப்பாவை கெட்ட அப்பான்னு சொல்லுவியோ?
இல்ல அடிச்சிருவோம்ல, என் மைனிக்காரிக்காக உன்னை விட்டு வைக்கிறேன். அவ பாவம், அதுக்காக தான் நான் சும்மா இருக்கேன். என்னைய வெறி ஏத்திட்டே இருந்தேன்னு வச்சுக்கோ, அப்படியே அடிச்சு தும்சம் பண்ணிடுவேன். இங்க பாரு, போனா போதேன்னு விட்டுட்டு இருக்கேன். எனக்கு கோபம்லாம் வரும் தெரியுமா? எங்க ஊர்ல போய் கேட்டு பாரு, அப்படியே சிங்கம்பட்டி ஊர் பூரா என்னை யாருன்னு சொல்லுவாங்க. ஆமா, இவர் பெரிய இவரு. ஏல, இனிமே இங்குதானே படிப்ப, பள்ளிக்கூடத்துக்கு வா, இந்த பிள்ளைகளெல்லாம் வரட்டும், உன் மேல நல்லா எல்லாரையும் உப்பு மூடை ஏற சொல்லி உன்னைய அப்படியே உன் முதுக ஓடிக்கிறானா இல்லையான்னு பாரு.
ஏய், எந்த ஸ்கூல்லப்பா படிக்கிற? உன் பேர் என்னப்பா?
ஏய், உன் பேர் என்னப்பா? நீ எந்த ஸ்கூல்ல படிக்கிற?
நான் புதுசாக இந்த ஊருக்கு வந்திருக்கேன். எங்கள் அப்பா இன்ஸ்பெக்டர், அதான் வேலை மாற்றி இங்கே வந்துட்டோம். என் பேர் மாலினி. பீட்டர் ஸ்கூலில் சேர போகிறேன். நீங்கள்?
அதுக்கு என்ன, நீ சேர்ற ஸ்கூல்ல நானும் சேர்ந்துடுறேன்.
ஏய், நீ பேசவே மாட்டியா? ஏன் இப்படி கோவமா இருக்கிற?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மா தான் இருக்கேன். இந்த பையனுக்கும் எனக்கும் சண்டை, அதான் இப்படி இருக்கேன். அவன் அப்படிதான், யாருக்கிட்டையும் பேச மாட்டான். நீ என்கிட்ட பேசு.
இல்லப்பா, அவனை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்ல பையனா தெரியுறான், அதான்.
அச்சோ, ரவுடி பேபி வந்துட்டாளே, இப்போ அவ்வளவுதான், இந்த பிள்ளையும் வரட்டி விட்டுருவாளே.
ஐயா தோற, இங்க என்ன பண்ணிட்டு இருக்காரு? பள்ளிக்கூடத்துக்கு நேரம் ஆகலையா? கிளம்பலையா?
அதுவாட்டி நானும் இந்த பையனும் நின்று சண்டை போட்டுட்டு இருந்தோமா, அந்த பிள்ளை அங்கிருந்து வந்துச்சு. அவ அப்பா போலீஸா, வேலை மாத்தி வந்திருக்காங்களாம், அதான் எந்த ஸ்கூல்ல படிக்கிறீங்கன்னு கேட்டுட்டு இருந்தா.
ஏய், ஸ்கூலுக்கு போறதா இருந்தா போக வேண்டியதானே? இவனுகிட்ட என்ன பேச்சு? இவனு ரெண்டு பேரும் என் ஃப்ரெண்டு, இவனுகிட்ட பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காத. ஏய், நான் யாருக்கிட்ட பேசணும் பேசக்கூடாதுன்னு எனக்கு நீ சொல்றியா? இங்க பாரு, அவங்க ரெண்டு பேரையுமே எனக்கு பிடிச்சிருக்கு. நான் அவங்க கிட்ட அப்படிதான் பேசுவேன். இங்க பாரு, வந்த முத நாள்லயே அடம் வாங்கிட்டு போயிடாத, ஒழுங்கா போயிரு பாத்துக்கோ. என்னைய பத்தி உனக்கு தெரியாது. இந்த ஊருக்குள்ள சுமதினா யாருன்னு கேட்டு பாரு, எல்லாரும் சொல்லுவாங்க யாருன்னு. இங்க பாரு, நீ முதல்ல எனக்கு ஃப்ரெண்ட் ஆகணும், அப்புறம் தான் இந்த பயல்வோட்ட பேச முடியும். இந்த பயல்வோ என் ஃப்ரெண்டு தெரிஞ்சுச்சா? வேலையை பார்த்துட்டு மரியாதைய கிளம்பு. ஏய், என்னடா நீங்க அந்த பொண்ணு பேசிட்டே இருக்கு, நீங்க ரெண்டு பேரும் வாயே திறக்க மாட்டேங்கிறீங்க.
ஏய் சுமதி, அந்த பிள்ளைய பார்த்தா நல்ல பிள்ளையா தான் தெரியுது, நம்ம ஃப்ரெண்ட் ஆக்கிக்குவோமா? ஆமாட்டி, அந்த பிள்ளை நல்லா தான் பேசுது. அவ பேர் வேற மாலினியா. எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு, நம்ம அவளை ஃப்ரெண்டா வச்சுக்குவோமா?
சீ, அந்த பிள்ளைலாம் நம்ம ஃப்ரெண்ட் ஆக முடியாது. அவ சரியான சிறுபடையா இருக்கா. இங்க பாரு, நீ எல்லாம் எங்க ஃப்ரெண்ட் ஆக முடியாது.
முதல்ல நல்லபடியா நடந்துக்கோ, அப்புறம் ஃப்ரெண்ட் ஆக்குறதா இல்லையான்னு பாப்போம். ஒழுங்கா வேலையை பார்த்துட்டு கிளம்பு. ஏன்டா இப்படி இருக்கீங்க? யாருகிட்ட பேசணும்னு கூட அவகிட்ட கேட்டு தான் சொல்லுவீங்களா? ச்சே, உங்களை பார்த்து பேச வந்த மாதிரி என்ன சொல்லணும்? யாமட்டி அநியாயமா அந்த பிள்ளைய வாட்டி விட்டுட்ட. பாவம், எவ்வளவு வருத்தப்பட்டுட்டு போகுது தெரியுதா? எழு, பேசாம வாயை மூடிட்டு போயிரு, கடுப்பேத்தாத. நீ இன்னைக்கு இந்த ஊருக்கு வந்திருக்க, நாங்களாம் ஏற்கனவே இருக்கிறோம். எனக்கு யாருக்கிட்ட பேசணும் யாருக்கிட்ட பேசக்கூடாதுன்னு தெரியும். நீ ஒன்னும் சொல்ல வேண்டாம். ஆமாடி, எப்ப போட்டாலும் இப்படியே போடாம பட்டே இருக்க. நல்ல பிள்ளையா தானே தெரியுது, நல்லா அழகா ஸ்டைலா பேசிச்சு தெரியுமா? கூட கொஞ்ச நேரம் நம்ம பேசி இருந்திருக்கலாம். எப்ப பார்த்தாலும் இப்படிதான் யாரையாவது பேச வந்தா வரட்டி விடுற. அன்னைக்கு அப்படிதான் ஸ்டைல் கவிதாவை வரட்டுனா, ஸ்டைல் ராணியை வரட்டுனா, எல்லாரையும் இப்படி வரட்டி வரட்டி விட்டுற தெரியுமா? ஓ, துறைக்கு பொம்பளை பிள்ளைகிட்ட பேசலன்னா இருக்க முடியாது அப்படித்தானே? என்னைய விட அந்த பிள்ளை உனக்கு ரொம்ப முக்கியமா போயிட்டா அப்படித்தானே? எனக்கு தெரியும் யாருக்கிட்ட நீ பேசணும் யாருக்கிட்ட பேசக்கூடாதுன்னு. எப்ப பார்த்தாலும் நான் சொல்றது கேட்க மாட்டேன். இப்படியே ஒவ்வொருத்தருக்கிட்டையா பேசிக்கிட்டு படிக்காம நல்லா ஊர் சுத்திட்டே இரு. என்னமும் பண்ணு. எனக்கு என்ன வந்துச்சு? உன் மேல ரொம்ப அக்கறைப்பட்டு சொல்றேன் பாரு, எல்லாம் ஏன் தப்பு தான். என்ன சொல்லணும்? இல்ல, அவளா வந்தா அவளா சண்டை போட்டா அவளா வீஞ்சிட்டு போறா. சீ, இந்த பிள்ளை எப்பவுமே இப்படித்தான். இவளுக்கு யாருக்கிட்டயுமே பேசக்கூடாது. இவகிட்டே எல்லாரும் பேசணும், இவளே எல்லாரும் தலையில தூக்கி வச்சு ஆடணும், இவகிட்டே எல்லாரும் சிரிச்சு சிரிச்சு பேசணும். அடுத்த பிள்ளைகிட்ட பேசவே கூடாது. பள்ளிக்கூடத்துலயும் இப்படிதான் உட்காந்துக்கிட்டு நந்தி மாதிரி என்கிட்ட எப்ப பார்த்தாலும் வம்பு கலந்துட்டே இருப்பா. இல்ல, ஒரு ஐடியா, நம்ம பீட்டர் ஸ்கூலுக்கு மாத்தி போயிருவோமா? அப்ப அந்த பிள்ளைய பார்க்கலாம், அந்த பிள்ளை நம்மகிட்ட பேசும். ஏல போல, அதுக்காக ஸ்கூல்ல போய் மாத்திட்டு போவாங்களா? அது அப்படி நீ இனிமே தான் சேர போற. ஆனா நான் ஏற்கனவே இந்த ஸ்கூல்ல தான் படிக்கிறேன், எனக்கு இந்த ஸ்கூல் தான் பிடிச்சிருக்கு. ஆனா ஒன்றும் மாத்த வேண்டாம், நம்ம சாயங்காலமா அந்த பிள்ளைய விளாட கூட்டு வருவோம். அப்போ இந்த பிள்ளை சமாதானம் ஆயிரும். ஆ சரில, வாழ, அப்போ வீட்டுக்கு போவோம். ஆ சரி வா.